இப்போ சபைக்கு ஆண்டவர் நம்மளால கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுட்டு இன்னைக்கு உங்க சம்பளம் 10,000 ரூபாயா இருக்கலாம், இன்னைக்கு உங்க சம்பளம் 7,000 ரூபாயா இருக்கலாம். ஆனா கர்த்தர் பேசுறாரு, நீ ராஜரிக ஆசாரிய கூட்டம், என் சொந்த ஜனம், என் புள்ள, நீ என் சுதந்திரவாளின்னு பேசுறது உங்களை வந்து நல்லா ஃபீல் பண்ண வைக்கிறதுக்காக அல்ல, உங்கள் எண்ணங்களை விரிவாக்குவதற்காக பேசுறார். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர். ஏன் சந்ததி அப்படின்னு சொல்லும்போது எனக்கு பிறக்கிறதெல்லாம் யாருடைய சந்ததி? என் சந்ததி யாரு? தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததினா யார் தெரியுமா? தெரிந்து கொள்ளப்பட்டவர் இயேசு. அவரை விசுவாசிக்கிறார்களா அவர்களுடைய சந்ததி. இயேசு விசுவாசிக்கிற அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியா? நீங்கள் அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீக ஆசாரிய, இங்கிலீஷ்ல போட்டிருக்க ராயல் பிரீஸ்ட்ஹுட். ராயல் ஃபேமிலி எல்லாம் பார்த்துருக்கிறீங்களா? கொஞ்சம் பாருங்க, ராயல் ஃபேமிலி எப்படி இருக்காங்க பாருங்க. நம்மளை அப்படி சொல்றாரு. நம்மளே தரித்திரமா பார்க்குறோம், நம்மளே வேஸ்டா பார்க்குறோம். நாங்களாம் எங்க கர்த்தர் பார்க்குறாரு, உன்னையெல்லாம் நான் எப்படி பார்க்குறேன் தெரியுமா? ராஜரீக ஆசாரிய கூட்டமாய் பார்க்கிறேன். நான் சொல்லட்டுங்களா? நீங்க உங்களை பார்க்குற விதத்தை மாத்திட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை சீக்கிரம் மாறிடும். எவ்வளோக்கு எவ்வளோ குறுகிய பார்வையில் பார்க்குறீங்களோ அதுக்கு மேலே உங்களால் வளர முடியாது. உங்களை நீங்களே பெரிய ஆட்களாக பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா சீக்கிரம் வளருவீங்கன்ற. அதுக்கும் ஆமேன் வரமாட்டேன். நீ காலையில் என்ன ஆச்சுன்னு தெரியல. கவனிங்க, கர்த்தர் உங்களை ஐஸ்வர்யவான்கள்னு சொன்னால் ஐஸ்வர்யவான்களை போல சிந்திக்க ஆரம்பிச்சிடணும். தரித்திர சிந்தையில் இருந்தீங்கன்னா வர்ற ஐஸ்வர்யம் கூட வராது. உங்களை நீங்களே எப்படி யோசிக்கணும்? மனசு முதல்ல தாராளமாகணும். ஐஸ்வர்யம் எங்க வரணும்? மனசுல வரணும். ஐஸ்வர்யவான்களை போல பேசணும். உண்மையில சொல்லட்டுமா, இந்த மாதிரிலாம் சிலரை பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கேன். அவ்வளோதானே, பார்த்துக்கலாம், அதெல்லாம் கர்த்தர் செய்வார், அவ்வளோதானே, அது ஆண்டவருக்கு பெரிய விஷயம் இல்லைன்னு பேசுகிறவங்கள நான் பார்த்துருக்கிறேன். லட்சங்களை பெருசாக பார்த்துட்டு இருந்த காலத்தில் லட்சம் மேட்ரு இல்லைன்னு என்னை சுற்றி சிலர் பேசுனதுனால தான் இன்னைக்கு கர்த்தர் என்ன அந்த இடத்துக்கு கொண்டாந்து நிறுத்தியிருக்காருங்கிறேன். உங்களில் ஒருவனாக இருந்தவன் தான் நானும். சரியா? ஆயிரங்களுக்கு கஷ்டப்பட்டிருந்த காலம் இருக்குது. ஆனா இன்னைக்கு ஆசீர்வாதத்தின் தளத்தில் வந்திருக்கிறோன்னா காரணம் என்னன்னா, இது ஒரு மேட்ரு இல்லைன்னு பேசுற சில பேர் நம்மளை சுற்றி இருக்கணும். உங்கள்கிட்ட வந்து ஒருத்தவங்க சொல்றாங்கன்னு வைங்க, நாங்கள் வந்து ஒரு வீடு கட்டலான் இருக்கிறோம் ஒரு 50 லட்சம் பட்ஜெட்டில் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? 50 லட்சம் தானா, ஒரு கோடிக்கு பிளான் பண்ணுங்க, கர்த்தர் செய்வார் அப்படி சொல்கிற ஆளாக இருக்கணும் நீங்கள். அதை விட்டு போட்டு பார்த்துங்க, இப்படி தான் ஒருத்தர் ஆரம்பித்து கடனில் போய் வீடே கட்ட முடியாமல் இன்னைக்கு எல்லாம் அப்படியே பாதியில் நிற்கிது, அவசரப்பட்டுறாதீங்க. இந்த மாதிரி விசுவாசத்தை குலைக்கிற விசுவாசிகள் இங்கே இருக்கக்கூடாது. விசுவாசத்தை பலப்படுத்துகிறவங்களா இருக்கணும். அவன் ஒரு காரு 5 பேர் போகலாம். இப்போது எங்கள் குடும்பத்திலே 4 பேர் ஆகிட்டோம். நான், மனைவி, பிள்ளைங்க 2 பேர். அப்பா இருக்கிறாங்க, மனைவியோட அப்பா அம்மா இருக்கிறாங்க. இப்போ எத்தனை பேர் ஆகிட்டோம்? 4 3 7 பேர் ஆகிட்டோம்.
அப்போ எனக்கு ஒவ்வொரு தடவையும் வருத்தமாக இருக்கும். ஃபேமிலியாக போகும்போது யாராவது 2 பேர் வண்டியில் வருவாங்க, மீதி என்ன பண்ணுவோம், காரில் போவோம். ஒவ்வொரு தடவையும் பார்க்கும்போது இப்போ எங்களுடைய குடும்பத்துக்கு ஆடம்பரம் இல்லை, தேவையே 7 பேர் உட்கார்ற மாதிரி கார் வேணும். இப்போ எங்களுக்கு இப்போ அது அடிப்படை தேவையாயிருச்சு. 7 பேர் உட்கார்ற மாதிரி கார் வாங்கினா குறைஞ்சது 10 லட்சம் வருது. 10 லட்சம் போட்டு நம்ம கார் வாங்க முடியுமா? நான் பேசுறது இப்போது இந்த 4 வருஷம் 3 வருஷத்துக்குள்ளே பேசுகிறேன். அப்போது கார் வாங்கணும், ஒவ்வொரு கார் என்ன ரேட்டு வருதுன்னு விசாரிக்கிறோம். நம்ம மனசு எப்படி யோசிக்குதுன்னா, எவ்வளோ நம்மளால் முடியும் இப்படியே யோசிக்கிறோம், குறுகிய வட்டத்திலே யோசிக்கிறோம். ஆனால் என்னை சுற்றி இருக்கிற சிலர்லாம் எப்படி பேசுகிறாங்கன்னா, பேசும்போதே பெஸ்ட்டானதை தான் பேசுகிறாங்க. அந்த கிளாஸ்லேயே பெஸ்ட்டாக இருக்கிறது தான் பேசுகிறாங்க. இதை பிளான் பண்ணலாம், இதுதான் நமக்கு கரெக்டாக இருக்கும், இது வாங்கலாம், இதை வாங்கலாம். ஒவ்வொரு தடவை அந்த கார் பேரை சொல்லும் போது எனக்கு பயமாக இருக்குது, அவ்வளோ நம்ம பண்ணிட முடியுமா, அவ்வளோ நம்ம பண்ணிட முடியுமா? கடைசியில் நான் ஒரு காரை போய் பார்க்குறேன். அது நம்ம சபையில் ஒருத்தவங்க வாங்கியிருந்தாங்க. அந்த கார் ஓகேவாக இருந்துச்சு எனக்கு. அந்த காரினுடைய விலை 13 லட்சம். நான் இப்போ காரில் திருப்தி ஆகலை, எதில் திருப்தி ஆகிறேன் தெரியுமா? பணத்தில் தான் திருப்தி ஆகிறேன். ஏன்னா 13 லட்சம் கம்மியாக இருக்குது. இப்போ சிலர்லாம் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு வைங்களேன், நிஜமாக சூப்பராக இல்லை, பில்லு சூப்பராக இருக்குது. சரியா? 13 லட்சத்தில் இப்படி ஒரு கார் அப்படின்றது பிடிச்சிருக்கு. அப்போது நிறையா காரை டெஸ்ட் டிரைவ்லாம் பண்ண போகிறோம். ஆனால் அந்த கார் விலையை கேட்டால் 24 லட்சம். 1 லட்சத்துக்கெல்லாம் யோசிச்சுட்டு இருந்த காலத்தில் கர்த்தரால் முடியும் முடியும், கர்த்தர் செய்வார் செய்வார்னு ஒருத்தர் பேசுறதுனால மனநிலை என்ன ஆகுது? விரிவாகுது, விரிவாகுது. அப்போது ஒரு தேவ மனுஷனும் சொல்கிறாரு, இந்த பிளான் எதுவுமே அவருக்கு தெரியாது. நாங்கள் பிளான் பண்ணுறது, யோசிக்கிறது, வாங்கலான் இருக்கிறது எதுவுமே தெரியாது. அப்போ சொல்கிறாரு, இது உங்களுக்கு தேவை, இதை நீங்கள் வாங்கணுங்கிறாரு. நாங்கள் நினச்சிட்டு இருந்த அதே காரை வாங்கணுங்கிறாரு. இப்படியே பேசி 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 ஒரு நாள் போகிறோம், டெஸ்ட் டிரைவ் பார்க்குறோம், புக் பண்ணுறோம். புக் பண்ணுறப்ப சொன்னாங்க 1 வருஷம் ஆகும் வர்றதுக்கு அப்படின்னாங்க. ஆனால் 1.5 மாதத்தில் அந்த கார் வந்துச்சு. அந்த காரை வாங்கி இப்போ 1 வருஷம் ஆச்சு. இப்போது நான் யோசிப்பேன், இந்த காரில் போகும்போது நிறைய காரை நான் பார்ப்பேன். அப்போ நினைப்பேன், 4 வருஷத்துக்கு முன்னாடி இதாவது வாங்கலாமேன்னு நினச்சப்போ அது எல்லாத்த விட பெஸ்ட்டான காரை வாங்கி உட்காந்து ஓட்ட வச்சிருக்கிறீங்களா ஆண்டவரே, நீர் எவ்வளோ பெரிய. என் மனசு என்ன பண்ணுறாரு, இப்போது சபைக்கு ஆண்டவர் நம்மளால கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுட்டு, இன்னைக்கு உங்கள் சம்பளம் 10,000 ரூபாயா இருக்கலாம், இன்னைக்கு உங்கள் சம்பளம் 7,000 ரூபாயா இருக்கலாம். ஆனால் கர்த்தர் பேசுறாரு, நீ ராஜரிக ஆசாரிய கூட்டம், என் சொந்த ஜனம், என் புள்ள நீ, என் சுதந்திரவாளின்னு பேசுறது உங்களை வந்து நல்லா ஃபீல் பண்ண வைக்கிறதுக்காக அல்ல, உங்கள் எண்ணங்களை விரிவாக்குவதற்காக பேசுறார், உங்கள் விசுவாசத்தை பலப்படுத்துறதுக்காக பேசுறார். இதெல்லாம் கேட்டுட்டு பழையபடியே யோசிக்க கூடாது. அவன்.